தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலே நாங்கள் உம்மை போற்றுகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வந்த உமது மேலான அருளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்நாளில் நாங்கள் செய்ய தவறிய நன்மையான காரியங்களை நினைத்து பார்த்து மன்னிப்பு கேட்கிறோம். இந்த நாளிலும் கூட நாங்கள் செய்த நன்மையான காரியங்களை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பல்வேறு நிலைகளில், பல்வேறு மனிதர்கள் வழியாக, பல்வேறு சூழ்நிலைகள் வழியாக நீர் எங்களோடு உடனிருந்து எங்களை வழி நடத்தி இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து இந்த இரவு வேளையிலே நாங்கள் ஒரு அமைதியான இரவாக இதை பயன்படுத்த, ஒரு அமைதியான உறக்கத்தை பெற்று நாளைய பொழுதை நல்லதாக ஆரம்பிக்க எங்களுக்கு துணை செய்வீராக. அன்பான ஆண்டவரே, உமது அன்பும் ஆசீரும் உம் பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் எந்நாளும் நிறைவாக கிடைக்கச் செய்தருளும். இன்றைய நாளிலே நீர் உமது சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படாத அந்த நிலையை நாங்கள் தியானித்து கொண்டிருக்கின்றோம். நன்மைக்கு புறம்பாக செயல்படுகின்ற மனிதர்கள், உண்மையை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனிதர்கள் எங்கு இருந்தாலும் அங்கே உண்மை தவிர்க்கப்படுகிறது, உண்மை மறுதளிக்கப்படுகிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட உடல்நல குறைவினால் வருந்துகின்ற, உடல்நல குறைவு குறைவோடு இருப்பதன் விளைவாக பல்வேறு நிலைகளில் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒவ்வொருவருக்காகவும் இந்த நாளை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். சிறப்பாக வயது முதிர்ந்து விட்டது என்பதற்காக ஒதுக்கப்படுகின்ற பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். உடல்நிலை சரியில்லை என்பதற்காக வெறுக்கப்படுகின்ற அல்லது புறந்தள்ளப்படுகின்றவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசிர்வதித்து இடுக்கணுற்ற வேளையில் அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டுமாய் உம்மை மன்றாடுகின்றோம். ஒடுக்கப்படுபவர்களுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் நீர் துணையாக இருக்கின்றீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். பல்வேறு நிலைகளில் மனிதர்களால் விலக்கப்படுகின்ற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பாவிகள் என்ற நிலையிலோ, ஏழைகள் என்ற நிலையிலோ, படிக்காதவன் என்ற நிலையிலோ, அல்லது எனக்கு பிடிக்காதவன் என்ற நிலையிலோ பல்வேறு வகைகளில் இந்த உலக மனிதர்களால் ஒதுக்கப்படுகின்ற, வெறுக்கப்படுகின்ற, ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, ஒருவேளை நாங்கள் கூட எங்களது சுயநலத்திற்காக பிறரை வெறுத்து ஒதுக்கி இருக்கலாம். அப்படி நாங்கள் வெறுத்து ஒதுக்குகின்ற பொழுது நீர் எங்களுக்கு எதிராக செயல்படுகின்ற கடவுளாக இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணரச் செய்தருளும். அன்பான ஆண்டவரே, பல்வேறு நிலைகளில் உமது உற உதவியை பெற, உமது இரக்கத்தை பெற தகுதியுள்ளவர்களாக இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய அருள் தேடிச் சென்று விடுதலை கொடுக்கிறது. எவ்வாறு நாமான் தன்னுடைய வாழ்விலே அந்த தொழுநோயிலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டாரோ, சாரிபாத்தில் வாழ்ந்த அந்த ஏழை கைம்பெண் அந்த பஞ்ச காலத்திலும் உமது அருளை நிறைவாக பெற்றுக்கொண்டாரோ, அதே போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் தேவையில் இருப்போருக்கு உதவி செய்வதன் வழியாக அல்லது உமது அருளை பெறுவதற்கு தகுதியுள்ளவர்களாக இருப்பதற்கு ஏற்ற வகையில் நாங்கள் தொடர்ந்து செயல்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் உமது அருளையும் ஆற்றலையும் தாரும். தொடர்ந்து நாங்கள் உமது அன்பு பிள்ளைகளாக வாழ்கின்ற வகையிலே உமது அருளையும் ஆசிரியும் நிறைவாக பெற்றுக்கொள்ளுகின்ற வகையிலே எங்கள் ஒவ்வொருவரோடும் உடனிருந்து எங்களை பாதுகாத்து ஆசிர்வதித்து வழி நடத்தும். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் சிந்தனையாலும் சொல்லாலும் உம்மை அதிகமாக பற்றி கொண்டு உம் வழியாக ஒருவர் மற்றவரை அன்பு செய்து வாழ எங்களுக்கு ஆற்றல் தாரும். உமது அன்பும் ஆசீரும் உம் திருமகன் வழியாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைக்கச் செய்தருளும். ஆமென். ஆண்டவரே, இந்த இரவு முடிவுறும் வேளையிலே நாங்கள் உம்மை போற்றுகிறோம். எங்களோடு உடனிருந்து எங்களை பாதுகாத்து ஆசிர்வதியும். யாரையும் வெறுத்து ஒதுக்காமல் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அன்பு செய்து வாழ வரம் தாரும். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து அமைதியான இரவையும் நல்ல ஓய்வையும் தந்து உங்களோடு உடனிருந்து வழி நடத்துவாராக. ஆமென்.